நம்ம அசோக் ரொம்ப அவர் ரொம்ப அதிர்ஷ்டி ஏன்னா படம் பார்க்கும்போது பாட்டு மற்ற இடங்கள்லாம் கண்கொள்ளா காட்சி அது டைரக்டர் படத்தில் பார்த்தோன்னு கண்கொள்ளா காட்சியா இருந்தது அது அவர் பாட்டெல்லாம் நடிக்கும்போது அவருக்கு நேர் நம்ம தான் பாக்குறோம் அதுல ஒரு டேக் ஓகே மாறுவோம் ஆனால் அவர் அசோக் அப்படி இல்லையே எல்லா டேக்கும் தப்பு தப்பா கவுண்ட் பண்ணி சூரியலாசித்த சொன்னேன் தப்பு தப்பா செஞ்ச ஒரு அஞ்சாறு டேக்கு அஞ்சாறு ரூபாய் கட்டி பிடிக்கலான்னு அந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியல இந்த அர்த்தம் அப்படின்னு சொல்லி போட இல்லையே போட்டு அது வந்து இருந்ததுதான் இமெயிலிருந்து தான் ஃபெமிலி ஆச்சு அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச என்னென்னா இந்த இமெயில் வந்ததுல வந்து நிறைய பேர் வந்து அதாவது இயற்கை உடம்பு இருக்க மரங்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்றது அது இந்த இமெயில் வந்ததுனால அதுக்கு நிறைய பாதுகாப்பு என்னன்னா பேப்பர்ல தான் எல்லாம் எழுதிட்டு இருந்தோம் அந்த பேப்பருக்காக மரத்தை பூரா வெட்டிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க இப்ப இந்த இமெயில் வந்ததுல இருந்து அந்த மரங்கள் வெட்டுறது பாதுகாக்கப்பட்டது அது ஒரு சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம் அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம் என்ன இந்த நிறைய இளைஞர்கள் செருப்பட்டிலும் தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இமேஜ் மூலமா கிடைச்சது ஏன்னா முன்னால ஒரு பொண்ணு கிட்ட வந்து ஏதாவது பேசி ஈசி ஒரு லெட்டர் கொடுத்தான்னு வைங்களேன் உடனே காலில் கழட்டுக்குமா அப்படிங்கிற மாதிரி கழட்டிடுவாங்க சில நேரத்தில் கூட இப்ப இந்த இமெயில் அது இல்லை பாருங்க போய் நேரில் எல்லாம் முரளி மாற பின்னாலேயே சுத்திட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை அல்ல என்ன வேணுமோ இமெயிலில் வந்து ஈஸியாக அவங்கக்கிட்ட நம்ம மனசுல இருக்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் அது வந்து இதுக்கு லவ்வுக்காகங்கிறது மட்டுமல்ல சில பெரிய மனிதர்களிடம் மரியாதை காரணமாக நம்மளால் சொல்ல முடியாமல் இருக்க சில விஷயங்கள் சொல்லும் போது வாய் வராது தடுமாற்றம் போகும் இந்த இமெயில் அப்படி இல்லை இதுல வந்து எந்த தடுமாற்றம் இல்லாம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் ஸோ அந்த மாதிரி பல உதவிகள் இருக்குது ஆனா இமெயில் இசை விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக டிவி ஊடக எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நம்ம தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இமெயில் படத்தை அவங்கள வந்து அந்த டெக்னீஷியன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் அவர் டயக்ட் பண்ணிட்டாரு ராஜின் அவர்கள் அதை வகையில் நிறைய பேர் ஒத்துருக்கீங்க மலையா இருந்தால் கூட எல்லாம் கண்டிப்பாக வந்து என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் வந்துருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த மூணு பேர் தமிழ் சுத்தமாக பேசுனாங்க ஐஷம் தமிழ் சுத்தமாக பேசினாங்க அது ஒன்று அதிகமாக சந்திக்கல ஸோ அது கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நிறைய கரெக்டாக பேசுகிறாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் ராஜன் சார் நன்றி சொல்லணும் என்னன்னா ஒரு கவர்மெண்ட்ல ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் எப்பவுமே பேசுறதுல காற்று உடைச்சி வரும் அது ஒரு இது வரும் ஆனால் பாராட்டுறதுலேயும் வந்து மனசார பாராட்டுறதுங்கிறது இருக்க அதுதான் அவருடைய எவ்வளோக்கு எவ்வளோ கோபமாக திட்டாரோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருந்தால் மனசார பாராட்டுவார் ஸோ இன்னைக்கு சினிமாவில் எல்லாரும் எவ்வளோ சிரமப்பட்டு இருக்காங்க என்ன அப்படிங்கிறத வந்து அடிக்கடி எல்லா மேடையிலும் சிறு தயாரிப்பாளர்கள் குரல் கொடுத்து பேசிட்டு இருக்கிறது அவரு இப்போ இவரு பாலாஜி அவர் பேசும்போது கூட ரொம்ப குறப்பட்டு சொல்லிட்டு இருந்தார் என்னென்ன சிறு படங்கள் எடுக்க முடியல அப்படிங்கிறது இதுக்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ராஜன் சார் வந்து நிறைய எந்த ஸ்டேஜாலும் அந்த ஸ்டேஜில் வந்து நிறைய தடவை சொல்லிட்டு இருக்காங்க அதே மாதிரி இதே ஸ்டேஜில நானே கூட வந்து அந்த சின்ன படங்களுக்கு கவர்மெண்ட்டு கண்டிப்பா ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து நாலு தேட்டர் இருக்கணும் ஒரு தேட்டரு கண்டிப்பா சின்ன படங்கள் கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு பல தடவை சொல்லியாச்சு இந்த சின்ன படங்கள் எப்படி வரும் ஸ்கிரீனுக்கு வந்தா தானே ஜனங்க பார்த்து அதுக்கப்புறம் அப்ரிசியேட் பண்ணுவாங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லும் போது எப்படி பண்ண முடியும் கவர்மெண்ட் நினைச்சது அப்படின்னு சொன்னோம்னா இப்ப எப்படி இந்த ஸ்கீம் கொண்டு வந்துருக்காங்க ஐநூறு கோடிய ஒரு சினிமா சீரறிஞர் கூடாது சினிமாவுக்கு ஏதாவது நல்ல விதமா உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இதையும் இப்படி தேட்டர்ல வந்து ஒரு தேட்டராவது ஒரு சின்ன படத்தை கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சட்டம் வந்தது அப்படின்னா சிறு முதலீட்டாளர் படங்களுக்கு எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து சின்ன படத்தில் புதுசாரியும் மத மனதும் எல்லாமே இருந்தாங்க ஸோ தான் ஒவ்வொருத்தரும் பெருசாக வளர்ந்துருக்காங்க அதனால அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அவர் வந்தோன்னே சார் ரொம்ப வருத்தமாக தான் சொன்னார் ஒரு அஞ்சு பேர் தான் அதை தவிர்த்து வர படங்கள் ஒன்றுமே இன்னைக்கு ஓடுற மாதிரி இல்லை அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தார் ஸோ அதுதான் அவர் பேசும்போது வந்து மனம் வந்து பேசி அதுக்கப்புறம் கவர்மெண்டையும் அப்ரிசியேட் பண்ணாரு இப்போ படத்தை இமெயில் நம்ம அசோக் ரொம்ப கொடுத்து அவர் ரொம்ப அதிர்ஷ்டாலி ஏன்னா படம் பார்க்கும்போது பாட்டு மற்ற இடங்கள்ல எல்லாம் கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவாங்க அது டைரக்டர் படத்தில் பார்த்தோன்னு கண்கொள்ளா காட்சியா இருந்தது அது ஒரு நடிக்கும் நடிக்கும்போது அவருக்கு நேர் நம்ம தான் ஸ்க்ரீனில் தான் பார்க்குறோம் அதில் ஒரு டேக் ஓகே தான் மாறுவோம் ஆனால் அவர் அசோக் அப்படி இல்லையா எல்லா டேக்கும் தப்பு தப்பாக கவுண்ட் பண்ணி சூரியலாசிதங்களை சொன்னேன் தப்பு தப்பாக செஞ்ச ஒரு அஞ்சாறு டேக்கு அஞ்சாறு பேர் கட்டி பிடிக்கிறான்னு அந்த மாதிரி எல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியல சோ அவர் இதுக்கு முன்னால் இப்போ தான் ஒரு படம் ஆகும் அது ஓகே பேபி அதில் பிரமாம டான்ஸ் அடைந்தார் அதில் ரெண்டும் இருந்தது அந்த ஒரே பாட்டில் அவர் ஒரு டான்ஸ்லயே வந்து பரதநாட்டியமும் அதுவும் இருந்தது மாடர்னும் இருந்தது ஸோ இதில் வந்து என்னென்னா ஸ்பெஷலாக வந்து இதில் வந்து அவர் ராஜன் சார் குறிப்பிட்ட மாதிரி ஃபைட்டு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு யாரும் ஸ்டண்ட் மாஸ்டர் தெரியல ஸோ ஸ்டண்ட் மாஸ்டர் கேமராமேனு இவங்களெல்லாம் அவர் ராஜன் சார் டைரக்டர் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு அவர் எல்லாம் தனியா விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அது எல்லாத்துக்கும் வர சோதனை யாருங்க சோதனை வந்தால் தான் நல்லது சோதனை வராமல் வந்து சுவை இருக்காது வெறும் இது சாதனையும் படைக்க முடியாது அதனால அது விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறதல்ல ஃபைனலாக நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் அது எல்லாருமே பிராஜன் சார் சொன்னார் ஃபைனலாக கொடுத்துட்டு எல்லோரும் விச்சா வந்துருக்கு இத்தனை லொக்கேஷன்ல போய் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப படத்தை பத்தி சிறப்பாக சொன்னாங்க இமெயிலுங்கிறது வந்து இதை கண்டுபிடிச்சதே ஒரு தான் சிவா ஐயா துறை சோ தான் வந்த அந்த தான் இந்த ஆட்டு அப்படின்னு சொல்லி போடுவோம் இல்லையே போட்டு அது வந்து இதுதான் இமெயிலிருந்து தான் ஃபிங்லி ஆச்சு அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச என்னென்னா இந்த இமெயில் வந்ததுல வந்து நிறைய பேர் வந்து அதாவது இயற்கை உடம்பு இருக்கேன் மரங்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்றேன் அது இந்த இமெயில் வந்ததுனால அதுக்கு நிறைய பாதுகாப்பு என்னன்னா பேப்பர்ல தான் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தோம் அந்த பேப்பருக்காக மரத்தை பூரா வெட்டிக்கிட்டு உட்காண்டிருந்தாங்க இப்போ இந்த இமெயில் வந்ததுலேருந்தே அந்த மரங்கள் வெட்டுறது பாதுகாக்கப்பட்டது அது ஒரு சந்தோஷப்பட வேண்டிய சமாறோம் அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய என்ன இந்த நிறைய இளைஞர்கள் செருப்படிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இமெயில் மூலமா கிடைச்சிது ஏன்னா முன்னால ஒரு பொண்ணு கிட்ட வந்து ஏதாவது பேசி ஒரு லெட்டர் கொடுத்தாங்க வைங்களேன் உடனே காலில் கழுது அப்படிங்கிற மாதிரி கழட்டிடுவாங்க சில நேரத்தில் கூட இப்ப இந்த இமெயில் அது இல்லை பாருங்க போய் எல்லாம் முரளி மாற பின்னாலேயே சுற்றிட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை அல்ல என்ன வேணுமோ இமெயிலில் வந்து ஈஸியா அவங்ககிட்ட நம்ம மனசுல அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் அது வந்து இதுக்கு லவ்வுக்காகங்கிறது இல்லை சில பெரிய மனிதர்களிடம் மரியாதை காரணமா நம்மளால் சொல்ல முடியாமல் இருக்க சில விஷயங்கள் சொல்லும் போது வாய் வராது தடுமாற்றம் போகும் இந்த இமெயில் அப்படி இல்லை இதுல வந்து எந்த தடுமாற்றம் இல்லாம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் ஸோ அந்த மாதிரி பல உதவிகள் இருக்குது ஆனால் இதில் போடும்போது ஒன்று போட்டிருந்தாங்க என்னென்னா இமெயில் என்னென்னலாம் மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் தான் பாசிட்டிவும் இருக்கும் அதே மாதிரி நெகட்டிவும் இருக்கும் அதனால எது விஞ்ஞான கண்டுபிடிப்பு வந்தாலும் அதில் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருந்தாங்கன்னா இன்னொரு நெகட்டிவும் ஒரு சைடு இருக்கு தான் செய்யும் ஸோ அதனால் அதில் அந்த மோசடி அப்படின்னு சொல்லும்போது நாட்டில் சினிமா அது அதுல தான் ஆன்லைனில் தான் மோசடிங்கிறதுல ராகிசார் பேசுன கரெக்டாக கேமனிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம் நாட்டில் லைசன்ஸோட எவ்வளோ மோசடி நடந்துட்டு ஏன்னா நம்ம வாங்கியிருப்போம் பர்மிஷன் வாங்கிட்டு போயிருப்போம் ஆனால் அவன் காசு கேட்பான் ஊட்டி வரைக்கும் இங்கேருந்து போயிருப்போம் எல்லாரும் போனதுக்கப்புறம் அங்கே ஒரு இது வச்சுருக்கான் அங்கே ஒரு தனி யூனியன் ஒன்று வச்சுக்கிட்டு தான் கார் எடுக்கணும் இதெல்லாம் வந்து எத்தனை கஷ்டங்களை வந்து தயாரிப்பாளர்கள் சந்திக்கிறது ஸோ அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி தப்புகள் தவறுகள் நாட்டில் அந்த மாதிரி மோசடிகள் கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய அமைக்குது என்னன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபீல் பண்ணணும் அவங்கவுங்க தனி மனிதன் வந்து நம்ம தனி மனிதன் அல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதான் அந்த மோசடிகள் நிற்கும் நம்ம செய்யறது ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒருவனை மட்டும் போறதில்லை அப்படின்ட்டு ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு பாரிஸ்ல இருந்து லண்டன் போறதுக்காக இல்லை லண்டன் டு பாரிஸ் போகிறதுக்கு ஹூவர் கிராஃப்ட்ல போனோம்னா நிறைய அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது அது தண்ணியிலையும் இல்லை நான் சொல்றது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால ஃபேமிலியோட போயிருந்தப்போ தண்ணீர்லயே இது பண்ணாம அப்படியே மேலாலயே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு ஆனா அங்க போய் இறநதுக்கு அப்புறம் பாரிஸ் போறதுக்கு வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் ட்ரெயின்ல இது பஸ் தான் போக வேண்டி இருக்கும் அதனால ஃபிளைட்ல போனோம்னா முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துல போயிடலாம் பட் இதில் போயிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகணும் ஆனால் சைட் சீயிங் நல்லா இருக்கும்போது அதை ப்ரிப்பேர் பண்ண ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளும் சைட் சீயிங் பார்த்துக்கிட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அங்கே போய் ஹூர் கேப்பில் இறங்கணுன்னு பஸ்ஸில் தான் போயாகணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் பஸ்ஸில் ஆல்ரெடி டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு பஸ்ஸில் ஏறிட்டோம் ஏறினதுக்கப்புறம் வந்து பஸ்ஸு புறப்பட தான் அப்போ திடீர்னு திறனு கதவை தட்டி திறந்த ஒரு இங்கிலீஷ் லேடி யாரும் எந்த நாட்டுக்கு கரைய தெரியல உள்ள வரணா கண்டக்டர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டான் சாரி அப்படின்னு என்னென்ன இல்லை டிக்கெட்டு ஆயிடுச்சு சீட்டு இல்லை அதனால் உட்கார முடியாது சாரின் அந்த அம்மா வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க என்னென்னா இவங்க வந்து பாரிஸ் போய் வேற ஒரு ஃப்ளைட்டு பிடிச்சி அவங்க வேற நாட்டுக்கு போகணும் ஸோ அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ அவங்க இங்கே தங்கி அதுக்கப்புறம் அடுத்த ஃப்ளைட்டு பிடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமான அவர் சமாளிச்சாரு அந்தம்மா அருகிற மாதிரி ஆகிட்டாங்க கெஞ்சிராங்க ஆனால் இவன் டிரைவர் இந்த கண்டக்டரை ஒத்துருமா அண்ணியாமல் எனக்கு வேலை போயிடும் ஏன்னா சீட் இல்லாமல் நான் வந்து ஒரு ஒராளை நான் நின்றுட்டு வர்றாங்க அப்படி நிக்க வச்சேன்னு சொன்னோம்னா என்ன வழியில் பிடிச்சிட்டாங்கன்னா ஏன் வேலை போயிடும் ஐம் சோசாரி அந்த அம்மா கெஞ்சிடறாங்க ஏன்னா இது ஃபிளைட் விட்டுட்டான் எனக்கு அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு அவன் சீட் இல்லாமல் நான் வந்து முடியவே முடியாது அப்படின்னா எல்லாரும் வேடிக்கை பார்த்துருக்கான் அப்புறம் டிரைவர் அவங்க கண்டக்ட்டு கேட்ட சீட்டு இதுதான் பிரச்சனையா ஆமாங்க சீட் இல்லாமல் அவன் நின்று வந்தான்னா யாரோ பார்த்தான மாதிரி தெரியும் பிடிச்சிக்குவான் அதனால் நான் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இப்போ நான் என் பொண்ணு வந்து ஆறு வயசு அவ்வளோ நான் அதுக்கு சீட்டு டிக்கெட்டு வாங்கியிருந்தேன் நான் சொன்னேன் என் பொண்ணை கூப்பிட்டு என் வாட்டியில் உட்கார வச்சிட்டு அவன் இந்த சீட்டில் உட்கார வச்சிரு டிக்கெட் போட்டு கொடுத்துட்டு அவன் த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் சார் டிக்கெட் எடுத்துருக்கீங்க மடியிலேயே உட்காரச்சுய்யோ ஒன்று என் மடியில் உட்கார வைக்கிறது என்னையான் எனக்கு கஷ்டமாக பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து போடன சரின்னு சொல்லி அவங்க அழகிறது பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அப்புறம் அவனும் வந்து டிக்கெட் வாங்கிட்டு உட்கார வச்சுட்டான் என்ன எதுக்கு சொல்லுவாருன்னா இது எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து வண்டி மூவ் ஆகும்போது ஒரு லேடி பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு இங்கிலீஷ்கர் லேடி என்னை பார்த்துக்கிட்டே இருந்தது அப்படின்னு பார்த்துட்டு மெல்ல ஆர் யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்தது என்னன்னா நம்ம நாட்டுக்கு நம்ம சின்ன தான் செஞ்சோம் ஆனா யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கேட்கறாங்க அப்படின்னா அப்ப இந்தியாவுக்கு இந்தியாவில் இருக்கிற இந்தியன்ஸ் எவ்வளோ மரியாதைக்குரிய கூட இருப்பாங்கன்னு அந்த அம்மா நினைச்சிருப்பாங்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது அதனால் மனிதர்கள் யாருமே வந்து தனி மனிதர்களே கிடையாது நம்மளை நம்பி நம்ம வீடு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு நம்ம ஊர் பேரை காப்பாற்ற வேண்டி இருக்குது அதுக்கப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக்ட் பேரை காப்பாற்ற வேண்டி இருக்குது அப்புறம் தமிழ்நாடுனா தமிழ்நாடு காப்பாற்ற வேண்டி இருக்குது அதுக்கப்புறம் இந்தியாவுடைய இதை காப்பாற்று அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து கடமைங்கிறது அப்படி ஒன்று இருக்குது அந்த கடமை வந்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த மோசடி அப்படிங்கிறது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்போ தான் குறையும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணி அவரே தயாரிப்பாளராக அவர் தயாரிப்பாளராக இருந்துட்டு அப்புறம் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து கடைசியாக ஒரு மிஸ் பண்ணிட்டே போனாங்கன்ட்டு ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து இசை விழா வந்து பிரமா சிறப்பாக நடத்திட்டாரு படமும் வந்து அது நான் சொன்ன சமாச்சாரங்க அது வந்து பாட்டுக்காகவும் அது கேரக்டரா சொன்னார் குஜாலா அப்படின்னு சொல்லிட்டு சிலாம் படங்களுக்கு தேவை பாட்டுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணிடுவாங்க ஆனால் அதில் ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க இதில் எத்தனை பேர் இதாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜுக்காக அந்த படம் எடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக படம் பார்க்கணுங்கிற மாதிரி ட்ரெயிலியர் பார்க்குற எல்லாத்துக்குமே அந்த ஃபீலிங் வரும் அதனால் அவருடைய மெசேஜ் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக பத்திரிகைகள் எல்லாமே பாராட்டி எழுதுவாங்க அப்படி பாராட்டி எழுதும்போது ஜனங்க ஜனங்கிட்டையும் ஒரு நல்ல அப்ரிஷியேஷன் கிடைக்கும் படம் சக்ஸஸ் ஆகிற சான்ஸ் இருக்குது இது எல்லாத்துக்கும் மேல பேச கிடைக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் பேச கண்டிப்பா கிடைக்கணும் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மது கொஞ்சம் சில விஷயங்கள் எல்லாம் கரெக்டா நல்லா கூர்ந்து கவனிப்பாப்புல அதனால மது ஆட்கள் வந்து எப்படியும் தேட்டர்களை வந்து பிடிச்சிக்குவாங்க தேட்டர்லாம் பிடிச்சி கண்டிப்பாக ரிலீஸ் ஆக வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க ஸோ படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி